Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி சம்மருக்கு ஏற்ற சூப்பரான ஒரு குழம்பு ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சம்மர் டைமில் வெயிலில் ரொம்ப நேரம் அடுப்பில் நிற்காமல் ரொம்ப ஈஸியாக ஜஸ்ட்டு ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே இந்த குழம்பு செய்திடலாங்க. இதுக்கு தக்காளி, வெங்காயம், காய்கறி எதுவுமே தேவைப்படாதுங்க. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே வெறும் 10 நிமிஷத்துக்குள்ளே இந்த குழம்பு செய்திடலாம். டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்கும். வாங்க இந்த குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவு பச்சரிசியும் ஒரு ஸ்பூன் அளவு துவரம் பருப்பையும் தண்ணியில் 2 முறை நல்லா கழுவிட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் ஊற வச்சுக்கலாம். அப்போ தான் துவரம் பருப்பை வந்து மிக்சியில் போட்டு அரைக்கும் போது நல்லா அரைப்பட்டு வரும். அதனால் பருப்பை கண்டிப்பாக ஊற வச்சுக்கோங்க. இது ஊறட்டும். அதுக்கு அடுத்தபடியாக தயிர் வந்து ஒரு 100 கிராம் அளவு கெட்டியான புளிப்பில்லாத தயிராக எடுத்துருக்கிறேன். இதை வந்து ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு விஸ்க் வச்சோ இல்லை ஒரு ஹேண்ட் பிளெண்டரோ இல்லை தயிர் கடையிற மத்து வச்சோ இந்த மாதிரி கெட்டி இல்லாமல் நல்லா கடைஞ்சி விட்டுக்கலாம். இப்போ தான் குழம்போட சேர்த்து மிக்ஸ் ஆகும்போது திப்பி திப்பியாக இல்லாமல் இருக்கும். இல்லைனா தயிர் வந்து லைட்டாக திரஞ்ச மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கலந்து விடும்போது நல்ல ஒரு ஸ்மூத்தாக க்ரீமி கன்சிஸ்டன்சியில் குழம்பு கிடைக்கும். அதனால் இந்த ப்ராசஸை செய்துக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்று சுற்றி எடுத்தாலும் எடுத்துக்கலாம். இதுக்கு காயின்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் கொஞ்சம் பூசணிக்காய் இருந்தது, அதை தான் நான் சேர்க்க போகிறேன். இந்த மோர் குழம்புக்கு பார்த்தீங்கன்னா பூசணிக்காய், வெள்ளரிக்காய், சௌ சௌ, வெண்டைக்காய் இந்த மாதிரி காயெல்லாம் போட்டு குழம்பு செஞ்சோன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் வந்து இன்றைக்கி வெள்ளை பூசணிக்காய் எடுத்துருக்கிறேன். அதை தோல் பகுதியெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக போட்டுக்கலாம். இந்த மாதிரி தண்ணி காயோடு சேர்த்து சமைக்கும்போது மோர் குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். காய்கறி இல்லாமலும் இந்த குழம்பு செய்யலாம். நான் வந்து பூசணிக்காய் கொஞ்சம் இருந்ததுனால அதை சேர்த்துருக்கிறேன். இதில் ஒரு 100 கிராம் அளவு பூசணிக்காய் கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு 1.5 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி காயை ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துடலாம். காய் வந்து வெந்து வரட்டும். இதுக்குள்ளே நம்ம இதுக்குரிய மசாலா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே 3 பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். பச்சை மிளகாவை வந்து இந்த மாதிரி 1 2 உடச்சி போட்டுக்கிட்டோன்னா நல்லா ஈஸியாக அரைப்பட்டுடும். 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இது கூடவே நம்ம ஊற வச்ச பச்சரிசியும் துவரம் பருப்பையும் ஊற வச்சுருக்கிறோம்ல, அதை சேர்த்துக்கலாம். காரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்த்துருக்குறோம், வேறு எதுவும் சேர்க்கலை. அதனால் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப நீங்கள் மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்து தண்ணி ஊற்றி நல்ல பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அதாவது இதை வந்து ஃபுல்லாக அரைக்கக்கூடாது, ஓரளவுக்கு ஒரு 95% அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கிற மாதிரியும் பார்த்துக்கோங்க. அப்போ தான் குழம்பு வந்து வலுவலுன்னு இல்லாமல் இருக்கும். இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ நம்ம வேக வச்ச காய் வந்து நல்லாவே வெந்து வந்திருக்கும். பூசணிக்காய் வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் ஆகாது. ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்குள்ளேயே காய் வந்து நல்லாவே வெந்து வந்திருக்கும்.
இந்த மாதிரி தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கலாம். காய் எதுவுமே சேர்க்காம குழம்பு வைக்கிறீங்கன்னா ஒரு டம்ளர் அளவு தண்ணியில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் உப்பும் சேர்த்து தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு இந்த மாதிரி தேங்காய் பேஸ்ட்டை அரைச்சிட்டு தண்ணி கொதித்து வரும்போது இதை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி காய் சேர்த்துருக்கிறதுனால காய் வெந்ததுக்கப்புறமா தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துருக்குறேன். இது கூட மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டும் சேர்த்துட்டு தேங்காய் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிச்சு வரட்டும். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு மட்டும் கொதிக்க வைங்க. ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. எல்லாத்தையும் கலந்து விட்டுடலாம். இது நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். தேங்காவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் தான் நம்ம கொதிக்க வைக்கணும். இது கொதிச்சு வர்றதுக்குள்ளே இதுக்குரிய தாளிப்பை நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். தாளிப்பு கரண்டியில் 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் 1 ஸ்பூன் அளவு கடுகு உளுந்த பருப்பு, அரை ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுடுங்க. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு 5லேருந்து 6 சின்ன வெங்காயம் 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். மோர் குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து தாளிக்கும் போது குழம்பு நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. அதனால் கண்டிப்பாக தாளிப்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு 5-6 காஞ்ச மிளகாவை கிள்ளாமல் முழுசாகவே சேர்த்துக்கோங்க. கிள்ளி போட்டிங்கன்னா கொஞ்சம் காரம் எடுக்கும், அதனால் கிள்ளாமல் முழுசாக சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு தூள் பெருங்காயம் சேர்த்துருக்குறேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா தாளித்து விட்டுடலாம். பெருங்காயம் சேர்த்ததுக்கப்புறமா அடுப்பில் இருந்து கரண்டி எடுத்துருங்க, இல்லைன்னா பெருங்காயம் வந்து தீஞ்சு போயிடும். இது வந்து நம்ம கொதிச்சுக்கிட்டு இருக்கிற குழம்போட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடுங்க. நம்ம தாளிக்கிறதுக்குள்ளே குழம்பும் பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இதை கொஞ்சமாக ஆற வச்சுட்டு தான் கடைசியாக நம்ம தயிர் சேர்க்கணும். குழம்பு வந்து சூடாக இருக்கும்போது நம்ம தயிர் சேர்த்தோன்னா ஒரு மாதிரி திரி திரியாக வந்துடும். அதனால் ஒரு 5 நிமிஷமாவது அடுப்பில் இருந்து இறக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ ஓரளவுக்கு குழம்பு நல்லாவே ஆறி வந்துருச்சு. ஒரு வெது வெதுப்பான சூடில் இருக்குது. இந்த டைமில் நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிற தயிரை சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து கெட்டியான தயிர் எடுத்துக்கோங்க. அதே நேரம் தயிர் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இவ்வளோ தான் சேர்க்கணுன்னு குவான்டிட்டிலாம் கிடையாது. தயிர் சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுடுங்க. உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு சிம்பிளான மோர் குழம்பு, அதே நேரம் ரொம்பவும் டேஸ்டான மோர் குழம்பு ஈஸியாக ரெடி பண்ணியிருக்கோம். இதே மாதிரி மெத்தடில் இந்த சம்மர் டைமில் நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த குழம்பை செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.